எல்லா புகழும் இறைவனுக்கு. அந்த அரபு எழுத்து தெரியாதவங்களுக்காக பாடம் பார்த்துட்டு இருக்கோம்ல, அதில் தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த அகர இகர உகர குறியீடு இருக்குல்ல, இந்த சைடில் இப்போ போட்டிருக்காங்க பாருங்கள். அது வந்து டபுளாக வந்துச்சுன்னு வச்சுங்க. அப்போ அது வந்து அன் இன் உன் அப்படின்னு வாசிக்கணும். இப்போ பாருங்க, ரா இங்கே இடமிருந்து வருவோம், சாரி வலமிருந்து வருவோம். ரா இன் ரன், ஃபத்தா குறியீடு இங்கே சுக்குன்னு வந்திருக்குது நூனுக்கு, அப்போ ரன். அதே மாதிரி பக்கத்தில் அடுத்தது பாருங்கள், தன் மண். இப்போ இது வந்து அந்த ரன்னுக்கு கீழே பாருங்கள் ரெண்டு ஃபத்தா போட்டிருக்காங்க பாருங்கள். அப்போ அந்த ரன் வந்து எப்படி ஆகிடுது, ஒரே எழுத்தாகிடுது. அந்த இரண்டு எழுத்து மேலே வந்து ரெண்டு எழுத்தாக இருக்கிறது, கீழே வந்து ஒரே எழுத்தாக ஆகிடுது பாருங்கள். ரேஜர் ரா ரே ரேணுஞ்சர் ரன் அப்படின்னு நம்ம படிப்போம், சின்ன வயசில் படிச்சிருக்கோம். ரேணுஞ்சர் ரன், அந்த ரன்னு தான் ஒரே எழுத்தாக வந்துருக்கு பாருங்க கீழே. அதேமாதிரி தன் கீழே தன், மண் மீனுங்கிற மண், அப்போ வந்து அது கீழே பாருங்கள் மண்ணுன்னு வந்துருக்கு பாருங்கள். ரெண்டுமே ஒன்று தான், மேலே ரெண்டு எழுத்து கீழே ஒரு எழுத்து. காரணம் அந்த ஃபத்தஹா வந்து அதாவது அகர குறியீடு வந்து ரெண்டாக போட்டிருக்கிறதுனால அதை மண்ணுன்னு தான் இப்போ ஓதணும். அதே மாதிரி கண், காஃப் நூஞ்சிற கண், காஃபு நூனு சேர்ந்து இங்கே பாருங்கள் கீழே ரெண்டு அகர குறியீடு போட்டதுனால கண்ணுன்னு படிக்கிறோம். லன் அதே லன் தான். ருன் மேலே ரெண்டு ருன்னு, ரெண்டு ரே ரேணுங்கிற ருன் ரெண்டு எழுத்து கீழே வந்து ஒரே எழுத்தா ருன்னுன்னு மாறிடுது பாருங்கள். துன் அதே ரெண்டு எழுத்து ஒரு எழுத்தாக மாறிடுது. இங்கே பாருங்கள் அடுத்தது ரின், கீழே பாருங்கள் ரின்னு மாறிடுச்சா. தின் கீழே பாருங்கள் தின், மின் கீழே ஒரே எழுத்தாக மாறிடுது மின். மேலே ரெண்டு எழுத்தாக இருக்கிறது கின், கீழே ஒரே எழுத்தாக கின்னுன்னு மாறுது பாருங்கள். லின் கீழே லின் ஒரே எழுத்தாக மாறிடுது. அதாவது ரெண்டு வகையாகவும் எழுதலாம் அரபியில். இப்போ பாருங்க, சன் ஷின் சுன், ஷன் ஷின் சுன், லன் லின் லுன், ஷன் ஷின் சுன். இப்போ இந்த வித்தியாசங்கள் டபுள் எழுதுறதுனால அது எப்படி மாறுதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இதை நல்லா படித்து பார்த்துங்க. அடுத்த பாடங்களில் வேறு வேறு இது இது இதோட தொடர்ச்சி நம்ம பா பார்ப்போம். அதாவது அன், இன், உன், அகர குறியீடு, இகர குறியீடு, உகர குறியீடு, இது எல்லாம் வந்து டபுளாக வந்துச்சுனாக்க அதை வந்து நம்ம எப்படி படிக்கணும்? அன், இன், உன் அப்படி தான் படிக்கணும். அந்த எழுத்து வந்து நமக்கு குறையும். ரெண்டு எழுத்தாக இருக்கிறது ஒரு எழுத்தாக மாறும். திரும்ப மேலேருந்து பாருங்கள், ரேணுஞ்ச ரின், கீழே வந்து ஒரே எழுத்தாக ரின்னுன்னு மாறுது பாருங்கள். இகர குறியீடு ரெண்டு போடுறதுனால அதை வந்து ரின்னுன்னு நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி தின்னு, கீழே வந்து ரெண்டு இகர குறியீடு தின். மின், மீனுங்கிற மீன், அது வந்து கீழே பாருங்கள் ஒரே எழுத்தாக மாறிடுச்சு பாருங்கள். மின். காஃப் நூஞ்சிற கின், கின். லாம் நூஞ்சிற லின், லின். இதுதான் அந்த வித்தியாசம். மேலே உள்ள ரெண்டு எழுத்து இந்த டபுளாக எழுதுறதுனால அது வந்து ரின்னுன்னு மாறுது. நமக்கு இடம் மிச்சமாகும். இந்த எழுத்து வந்து ரெண்டு எழுத்தை ஒரு எழுத்தாக மாறுறதுனால. இந்த பாருங்க, சன், ஷின், ஷுன், ஷுன், சன், ஷின், ஷுன், லன், லின், லுன், சன், சின், சுன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த எழுத்து வந்து நம்ம அடுத்தடுத்த பாடங்களில் வந்து அதை வந்து எழுத்தில் எழுத்தை வந்து ஒரு வா வார்த்தையில் போட்டு பார்த்தா நமக்கு ஈஸியாக விளங்கும். இதை நல்லா மெமரைஸ் பண்ணுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எழுத்துக்களை புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்க நீங்கள் ஈஸியாக குர்ஆன் ஓதிடலாம். ஓகே.